தற்போதைய அண்மைச் செய்தி, ஆஸ்திரேலியா மற்றும் India மோதும் கடைசி மற்றும் ஐந்தாவது T20 cricket போட்டி மழையால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆஸ்திரேலியா மற்றும் India அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி T20 cricket போட்டி மழையின் காரணமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக 5 போட்டிகள் கொண்ட தொடரை 2-1 என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே முதல் போட்டி மழையின் காரணமாக கைவிடப்பட்ட நிலையில் தற்பொழுது ஐந்தாவது போட்டியும் மழையின் காரணமாக கைவிடப்பட்டுள்ளதால் தொடரை 2-1 என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றியிருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்து இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் முத்து, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி மற்றும் ஐந்தாவது T20 cricket போட்டி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, தொடர்பான கூடுதல் விவரம்.
சிகாமணி வணக்கம். அதாவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ஐந்தாவது 20 ஓவர் போட்டி இன்று மழையின் காரணமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மழையின் காரணமாக ரத்து செய்யப்பட்ட நிலையா 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரை India 2-1 என்ற கணக்கில் கைப்பற்றிருக்கிறது. அதாவது இந்திய அணி ஆஸ்திரேலியாவின் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3 ஒரு நாள் மற்றும் 5 T20 போட்டிகளில் பங்கேற்று விளையாடி வந்தது. இதில் முதலில் நடைபெற்ற ஒரு நாள் தொடரை India இழந்த நிலையில் அதன் பிறகு T20 தொடரை முதல் போட்டி மழையின் காரணமாக ரத்து செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலியாவும் 3 மற்றும் 4வது போட்டியில இந்தியாவும் வெற்றி பெற்றிருந்தனர். இந்த நிலையில ஐந்தாவது மற்றும் கடைசி 20 ஓவர் போட்டி பிரிஸ்பன் மைதானத்துல இன்று மதியம் துவங்கியது. டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து முதலில் களமிறங்கிய இந்திய அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மன் கில் களமிறங்கினர். அபிஷேக் சர்மா 13 பந்துகளில் 23 ரன்களும், அதே போல சுப்மன் கில் 16 பந்துகள்ல 23 ரன்களும் எடுத்திருந்த போது அணியின் ஸ்கோர் 4.5 ஓவர்களை 52 ரன்கள் எடுத்திருந்தது. அப்பொழுது மழை குறுக்கிட்டதன் காரணமாக போட்டி தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. மழை முடிந்த பிறகு போட்டி துவங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த போட்டி என்பது மழையின் காரணமாக முழுமையாக கைவிடப்பட்டுள்ளதாக போட்டி நடுவர்கள் அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து 5 போட்டிகள் கொண்ட 20 ஓவர் cricket போட்டி தொடரை இந்திய அணி 2-1 என்ற கணக்கில் கைப்பற்றிருக்கிறது. குறிப்பாக சூரியகுமார் யாதவ் கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு இதுவரை T20 தொடரை இழந்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அதே நேரத்தில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இதுவரை 5 தொடர் என்பது இந்திய அணி விளையாடி இருக்கக்கூடிய சூழலில், குறிப்பாக அதாவது ஆஸ்திரேலியா மண்ணில 5 தொடர்கள் விளையாடி இருக்க சூழலில் இதுவரை ஒரு தொடரை கூட இழந்ததில்லை என்றும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மொத்தம் 5 தொடர்ல இந்திய அணி 3 தொடரை கைப்பற்றிருக்கிறது, 2 தொடர் என்பது டிராவில் முடிந்திருக்கிறது. இந்த வெற்றி பயணம் என்பது தொடர்ந்து ஆஸ்திரேலியாவில் ஆதிக்கம் செலுத்தி வரக்கூடிய நிலையில தற்பொழுது சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணியும் இந்த T20 தொடரை கைப்பற்றி ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கிறது. சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.